ஜெர்மனுக்கு போனா இவங்க வீட்டுல ஸ்டே பண்ணுவேன் இதெல்லாம் ரொம்ப ஓவர் என்ன செய்யறது நம்ம பெருசு அப்படி இருக்கு என்ன பெருசு ஜெர்மன் பொம்பளையா இருந்தாலும் ரொம்ப ஆத்தரைஸ் ஃபேமிலி என்ன தம்மு மட்டும் தான் அடிக்க பார்த்து டீல் பண்ணுங்க என்னடா பெரிய ஆத்தரைஸ் ஜெர்மன்ல வாச தெளிச்சு கோலமா போட்டுறடா சான்சனே சான்சனே நீ ரொம்ப காலி பண்றியா இவன் அந்த நாய்டா

பெருசுக்கு பாட்ட பத்தீங்களா எப்படிப்பட்ட ஆள் இது ஆள் வர்ற வரைக்கும் தாங்க அன்பெல்லாம் ஆமா பாட்டி வந்த பழைய கட் பண்ணிருப்பேன் ஆமா பெருசு உன்னே என்ன ஒரே ரஜா வச்சிருக்கு ஆமா அப்படி ஓவர லூல் பண்ற விடுங்க பங்காடி இதை போய் ஒரு பெருசா வச்சுக்கிட்டீங்க வாட்ச் யுவர் நேம் கம்பெனி லோரா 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 ட்ரிங்க் யூ வாண்ட் குட்

டிமா நான் உனக்கு சோப்போட நீ எனக்கு சோப்போட பல கற்பனை இருந்தாரு இந்த ராமகிருஷ்ணன் இப்படி ஆயி அவ அவன்டா வெறும் மயக்கல்ல அப்ப நெஞ்சில் காதை வச்சு கட்ட சத்தமே வரல டேய் அது எப்படி அது கேக்காரு உனக்கு வயசாயி போச்சு அதனால பாரு தண்ணி அடிச்சு மூஞ்சு நடிச்சுன்னு சரியா போயிரு அடி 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 அட அடிய அடி விடா வாயில வாஞ்சு எனக்கு போய் நாய உனக்கு இல்லடா அவளுக்கு வாட்டி அடிக்க வேடா ஆயா போய் டபுள் இருக்குடா லோலா லோலா ஐயோ செத்து போய்டா எத்தவரே டே ராவலிதா ஐயோ यार यो तो ஊட்டில வந்து மாட்டே போตราளே தைவோல் சொல்லி அனுப்புன உன் கப்ப மாத்தான் எல்லாம் எங்க இருக்கிறாரு கூட தெரியாது கந்து குட்டி கந்துகுட்டி கண்டுகுட்டி சாரி சரத்துலயெல்லாம் உங்களை ஏறிப்பாங்களா போறைப்பாய்ங்களா சாவி ஏய் அவ சாரி கெடக்கிட்டா

அடிச்சு போடலா? நீ தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசறீங்க. அவ ஒண்ணுகாக நீ ஒண்ணு சொல்லிப் பேச, அவன் கேಳ್ஞ்சிருபா. அடிச்சிட்டு இருக்கே இதுக்கே அழுகிறீங்க. வாங்கடா ஜாஸ்தியாடலா? லோரா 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 ஐயோ என்னைய பேச்சு போட்டுட்டானா? என்ன பண்ண சொல்லியே மாட்டான் சாட் செய்யு. கொலை ஐயோ மார்டர் மாரடு! நான் கோலை நான் பேசாம இருக்கேன். கொலை ஏவடி போட்டு ஓவர் ஆக்ட் பண்றறியே.

அப்ப போலீஸ் போவடிதா சாசர் மிஸ்டர் ராம் நீ பன்னேங்கற ஹார்ட் மார்டர்ல ஸ்பெஷல் மார்டர் ஃபாரின் பாட் இப்போ ஊள்ளூர் மார்டர் நய்யே நீ டெல்லி போய் எஸ்கேப் ஆயி வந்துருவ ஆனா இது ஐக்கியநாடு ஜாவரிங்க வரைக்கும் பண்ணுங்க பிரான்சிஸ்கோ அண்ணா அங்க போய் ஐயோ நான் சொன்னது அங்க நீ என்ன பண்ணிருக்க வருஷ பணம் தர போறே இல்ல நீ பத்து லட்சம் ரூபாய் எல்லாம் கொடுக்க முடியாது அஞ்சு லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் குடுக்கணும் பண்ணல ஐயோ சரியா வராது போல்றேன் நீ போய் போலீஸ் வா சார்

நீ பெரிய கிருமன் இல்லையா இல்லைன்னா இன்டர்நேஷனல் லெவலுக்கு ஒரு கொலையை பண்ணி போட்டு இப்படி ஹாப்பியா உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டுப்பியா அதுலயும் சான்ஸ் நம்ம நியூஸ் வந்திருக்கான்னு பாத்துட்டு இருக்கேன் அதுவா அது நான் என்ன கொடுக்கலையே கொடுத்தா தானே வரும் ஓ வரலீங்களா வரணுங்களா அப்ப ரொம்ப ஆர்வமா கேக்குறீங்க அது வரணுமா வர வேண்டாமாங்கிறது நீ எங்களுக்கு பண்ற செட்டில்மெண்ட் பொறுத்து இருக்கு என்ன செட்டில்மெண்ட்னா செட்டில்மெண்ட்னா நாங்க ரெண்டு ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் வயசான காலத்துல உடனே நாங்க டிஸ்டர்ப் பண்றேன் அதனால மொத்தமா ஒரு அமௌண்ட் செட்டில் பண்ணிடுறேன் நான் ஊருக்கு போறோம்

நீ யார் யாரு விளங்க பேசினா அண்ணா திருந்தன கையோட ஒரு ஒன் டே மேட்ச்க்கு ஏற்பாடு பண்ணு நீ யாவது இப்பதான் இந்த நானாச்சி மீனாச்சி பாட்டு பாட்டு திருந்திட்டேன்